ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொண்டக்கடலை ஃப்ரை தான். ஆக்சுவலி 90s கிட்ஸ்க்கு எல்லாமே ரொம்பவே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஆயில் ஐட்டம் தான், பட் இருந்தாலும் வீட்டில் செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக செய்ய முடியும். அண்ட் then நம்மளே செய்கிறதால ரொம்ப ஹைஜீனிக் கூட. ஃபஸ்ட்டு வந்து இது கிட்ஸுக்காக பண்ணுறதால நான் வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். கொண்டக்கடலை வந்து நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. ஓவர் நைட் வந்து ஊறி எடுத்ததுக்கப்புறம் ஒரே ஒரு விசில் மட்டும், 2 விசில் 3 விசில் விட்டால் ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா வந்து ட்ரை பண்ணிடலாம். கிளாத் வச்சு ஈரமே கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா தொடச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் விட்டால் ஃபுல் ஈரமும் போயிடும். அதுக்கப்புறம் ஆயிலை வந்து டீப் ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்கள், ஏன்னா வந்து சட்டுன்னு அதிகம் வச்சுட்டா கரிஞ்சு போயிடும். ரொம்ப ஸ்லோவாகவே இருந்தால் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஸ்பூன் இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு கிண்டிகிட்டே இருங்க. ஓரளவுக்கு நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கணும், நான் மறந்துட்டேன், நீங்கள் போட்டுக்கோங்க. அண்ட் then வந்து இது வந்து வரமிளகாத்தூள், உப்பு, குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா கொண்டக்கடலை ஃப்ரை ரெடி.